வாழை கருவாடு வறுவல்.
மாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம், ரசிக்க நீங்க
ருசிக்க நாங்க
வாங்க வீடியோவில் போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம ரியாலிட்டி குக்கிங்லேருந்து நம்ம பேசிக்கிறேன் பாருங்கள். கருவாடு இப்போ பனி நாள் பார்த்தீங்கன்னா கருவாடு ஒரு நல்ல ஒரு இது தான். சளி கிளி இருந்தாலும் நம்ம நண்டு பிடிச்சி பார்த்தீங்க வீடியோவை மறக்காமல். இப்போ வாழைக்கருவாடு, கடல் வாழைக்கருவாடு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கோசம் சளி பிடிக்காததுக்கு நம்ம களி செய்யலான்னு பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு தான் வறுத்தார் போகிறேன். வீடியோவை மறக்காம பாருங்கள். கண்டிப்பாக பயங்கரமாக இருக்குது வாழைக்கருவாடு. நம்ம பைசா போட்டு நம்ம மூட்டை தூக்கிட்டு குழந்தைங்களுக்கோசம் வாங்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பத்து குழந்தைங்களுக்கு இப்போ செஞ்சு தர போகிறேன். வீடியோ மறக்காத பாருங்கள். எத்தனை கருவாடு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். மறக்காமல் வீடியோ போ பாருங்கள். பயங்கரமாக இருக்கும். ஆனால் முள்ளுலாம் இருக்கும் அந்த கருவாடுக்கு. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பயங்கரமாக இருக்கும். வறுத்து சாப்பிட்டா எல்லாமே போயிடும். இங்கே பாருங்கள், ஜுரங்கிறோம் எல்லாமே போயிடும்.
ஜுரம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரப்பு மட்டும் பாருங்க, இது இன்னும் வாழ்வாசனே அதான். இதை பாருங்க, பிச்சு பிச்சு எடுத்துட்டு பாருங்க. இதை பாருங்க, இதுதான் அது ஒன்று மேல்கிற ரப்பையே வாழைக்கருவாடுக்கு. பல்லு பாருங்க எப்படி இருக்குது. நம்ம பாம்புக்கு பல்லு எப்படி இருக்கோ அது மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தா எப்படி இருக்குமா, உள்ள கை விட்டா கடிச்சு போடும். அந்த கூர்மூக்கு அதுக்கு வாழைக்கருவாடுக்கு மட்டும் கூர்மூக்கு பாம்பு மாதிரி இருக்குது பாரு பல்ல. பாருங்க, கை விட்டா கடிச்சு போடுவோம் பழக்குது. எப்படி இருக்குது பாருங்க, பாம்பு கருவாடு மாதிரி. கையில பொத்துக்குச்சுங்க ரொம்ப. பாருங்க, அதுக்கு நாக்க. இது சின்ன சின்ன மீன்லாம் எப்படி சாப்பிடுன்னு தெரியாது. இந்த பல்லாலே அரிசி எப்படி இதுக்கு தீனி சின்ன மீன்லாம் சாப்பிட்ரும் போல இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முட்டை முட்டையாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து மூங்கிட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு முட்டை தான். பார்த்தீங்கன்னா கல் மாதிரி இருக்கும். ஆனால் முன்னிங்கன்னா மர்ற மர்ற மரன்னு இருக்கும். சாப்பிட நல்லாயிருக்கும், மாவு மாரி இருக்கும். அதில் இதோ இருக்குது பாருங்க, முட்டை முட்டையாக மாவு மாரி இருக்கும். அது ஒரு கண்ணுக்கு பார்வைக்கு நல்லாயிருக்கும். அது முட்டையோட தான் காஞ்சி எப்படி வச்சுருக்குது பாருங்க, வால் பின்னாடி. இதை பாருங்க,
என்னென்ன சொல்றாம
அழிச்சி ஏற்றுலாம். கருவாடை சுத்தம் பண்ணுறது ஒரு ரெண்டே நிமிஷம் தான் சுத்தம் பண்ணியாச்சு. இதெல்லாம் உப்புவெல்லாம் போட தேவையில்ல, வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு பிசைஞ்சு எண்ணெயில் போட்டு நம்ம தோசை லெவலில் எடுக்க போகிறோம். இது ஒரு நம்ம ஒரு டிஷ் பண்ண போகிறோம் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அழிச்சிட்டோம். உப்பு கம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
முறுமுறுன்னு வர்றதுக்கோசம் மஞ்சாத்தூள் கால் டீஸ்பூனு. பார்த்தீங்கன்னா போடாத மசாலா சிக்கன் மசாலா மட்டன் கரம் மசாலா லைட்டாக ஒரு டீஸ்பூனு. வெறும் மிளகாத்தூள். கருவாடு எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, பார்க்கலாம். சிக்கன் மசாலா லைட்டாக லைட்டாக மல்லித்தூள் ஒரு அரை டீஸ்பூனு. ஃபுல்லாக வெறும் மிளகாத்தூள்.
போத விடு.
இதை என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலில் வச்சு பெசிஞ்சிட்டு தடவிட்டு இப்போது தோசைலால் போட்டு அடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா உப்பே போடல, ஆயில் மட்டும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்கருவாடில் மசாலா தடவிக்கலாம். இது மாதிரி எண்ணெயில் பசைஞ்சு கலரே பாருங்கள், உப்பே போடல. இந்த அளவுக்கு டைட்டாக ஏற்றுங்க. ஒன்று விடாத பட்டா படாத பாருங்கள். எண்ணெயில் போட்டால் தான் அது ஓடும். வேறு லெவலில் இருக்குது. வறுத்து எடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள் மசாலா. அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஒன்று ரெடி ஆயிடுச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா சூப்பரான மசாலா, சூப்பரான கடல் கருவாடு, வாழை கருவாடு. பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ தோசைலாம் தூக்கி வைக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பயங்கரமாக பாருங்க எரியுது. குச்சிங்க ஒரே பத்து குச்சி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல்ல வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம பரோட்டா போடுற தோசைக்கல் மாதிரி தான். கல் சூடு ஏறிக்குதா இல்லையான்ட்டு சுத்தமாக நம்ம பார்த்துக்கலாம். சூடு ஏறல பாருங்க. இது
ஐயோ
பாருங்க,
போதுங்க.
கல் சுத்தம் பண்ணுறதுக்கோசரம் இப்படி தான் நம்ம தொடப்பு கட்டையில் போட்டு தேய்ப்போம், நம்ம கையால் தேய்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே கல் சூடு ஏறிச்சு பாருங்கள். ஆயில்
உட்காராண்டி.
பார்த்தீங்கன்னா
காயல இரு. வாவ், கருவாடு.
சூப்பரான ஒரு கருவாடு. என்ன சவுண்டு வருது பாருங்க. பாருங்க, மசாலா தடவுனதுக்கும் எண்ணெய் ஊற்றுனதுக்கும் சூப்பராக அடுக்கா வைக்கிறேன். இதெல்லாம் ஒரு சி சிம்பிள் டிஷ்ஷு தான். நீங்களும் வீட்டில் செய்யுங்க. இல்லை வெளியே போய் இது மாதிரி சின்ன தோசை அளவில் போட முடியாது, இது மாதிரி பெரிய தவாவில் தான் போட முடியும். வாசனையே கம்முன்னு வருது.
ஒன்றும் திருப்பல.
என்ன அடி?
ஆனால் மூடுறா பார்த்துக்கலாம். ஊற்றி ஊற்றி எண்ணெய் ஊற்றினா தான் அது கரெக்டாக.
டீ போடுங்க. அங்கேயே கண்ணம்னு போடாத.
அப்படியே லைட்டாக ஆயில் ஊற்றுங்க, மேலே எண்ணெய்.
வாலுக்கு
கல்லு போல
கண்ணை திருப்பு.
சும்மா
நெடி பயங்கரமாக வருது, பயங்கரமான வாசனை.
என்ன இப்படி ஊத்துறா? இப்படி இருந்து ஊத்துனா போவோம் வயிற்று.
ஒரு கருவாடு
ரெண்டு பக்கம் ஊத்துறா, ஒரே பக்கம் ஊத்துறா.
இது மேலே ஊற்று,
போய் விடு.
அப்படிதான் ஊற்றணும். ஊற்று ஊற்று, அவ்வளோதான் போதும்.
கண்ணா டீ போடு.
தீட்டு கம்பு விசிறு விசிறு வரும், விசிறு கை வைக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா கடையில் போனீங்கன்னா இதே மாதிரி ஒரு பார்சல் வருது. இது மாதிரி தான் வறுத்து பீஸ் பீஸாக கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு கருவாடு கூட இல்லை மீது உண்டு. பார்த்தீங்கன்னா பத்து ரூபான்றாங்க. இப்போ நம்ம வந்து நூற்றி இருபது ரூபாயில் இப்போ இந்த இப்போ விற்றீங்கன்னா என்ன வந்துருமா, முந்நூறுரூவா விற்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கருவாடு இருபது ரூபா சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. பார்த்தீங்கன்னா அப்போது வந்து நம்ம வாங்கினது வந்து எவ்வளோ
பத்து கேர எடுக்குது.
எப்படி போதும்.
தட்டில் போட்டு எடுத்து
பேசுங்க கர்ணா.
மேலே போட்டு
மகளே பார்த்தீங்கன்னா எங்கே பாருங்கள், நல்லா முழிச்சா வறுத்து எடுத்த கருவாடு எந்த லெவலில் இருக்குது பாருங்க. பயங்கரமாக வாழை கருவாடு
ஏற்றில் போட்டு
முழுசாக வறுத்து இருக்கும் பாருங்கள், என்ன லெவலில் இருக்குது பாருங்கள். ஆனால் பார்த்தோன்னா இப்படி தான் இருக்கும் மசாலா போடுறது பாருங்கள். குழந்தைங்களுக்கு வறுத்து கருவாடு கொடுக்குறோம். துண்ணுட்டு என்ன டேஸ்ட்டுன்னு சொல்ல போகிறாங்க பாருங்கள்.
போடு.
சாடு நல்லா இருக்கு சாடு. இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் கூட நானும் உட்கார போகிறேன், பத்தலை நம்மளுக்கு.
இப்படி ஒன்று எடுக்கலாம். ஆ
பயங்கரமாக இருக்கு பாருங்க, முள்ளே இல்லை.
நல்லா கழுவணும் சுத்தம்.
பார்த்தீங்கன்னா அண்டிக்குது, சூடாக சாப்பிடுவேன். இங்கே பாருங்க, பாம்பு கருவாடு மாதிரி நல்லா இருக்கு, பாம்பு மாதிரியே சொன்னதுக்கு உப்பு போடலைங்க, ரொம்ப கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்குது, நல்லா அழைச்சிருக்கணும் போல. மக்களே பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி குக்கிங்லேருந்து பேசுகிறேன் பாருங்கள். மொத்தத்தை துணு போட்டு நம்மளுக்கு தலை மட்டும் தான் வச்சுக்கணுங்க குழந்தைங்க. இந்த தலை கூட ஊரில் பாருங்கள், இந்த தலையில் ஒரு விஷயம் இருக்குது, பயங்கரமான இதில் தான் மூட சத்து இருக்குது, நல்ல ருசி இருக்கும். கருவாடுன்றோம், இந்த தலை போட்டே நம்ம கத்திரிக்காய் குழம்புல வச்சு சாப்பிட்லாம், த தாய குழம்புல வச்சு சாப்பிட்லாம், பயங்கரமாக இருக்கும்.
கத்திரிக்காவா? இங்கே இருக்கட்டும், அப்புறமேட்டு நம்ம அப்புறமேட்டு வந்து
இந்த தலைங்கன்றோம், தலையில் தான் ருசியே.
எதுடா?
இங்கே பாருங்க, பயங்கரமாக இருக்குது அந்த தலையில். இது பாருங்க, எல்லாம் ம மசாலாம் போட்டு பயங்கரமாக பண்ணிட்டோம், செம டேஸ்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா முறை முறைன்னு ஒரு கருவாடு கூட இல்லை பாருங்கள். பயங்கரமான வாழை கருவாடுன்றோம், ஒரு முள் கூட கிடையாது.
மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடு தான் வறுத்தோம். இந்த கருவாட்டில் மிளகா எல்லாம் போட்டு கைவி வறுத்து எல்லாம் சாப்பிட்டோங்க. சூப்பராக இருந்துச்சு. இதை பாருங்க, அதை பாருங்க, அதை சாப்பிட்டு வச்சுக்கிறோம்.
மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைக்கருவாடு தான் இன்றைக்கி ஃப்ரை பண்ணோம். வேறு லெவல் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருந்துச்சு. இதுமாரி யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க, எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நான் ஒன்று கொஞ்சம் உப்பு தான் கொஞ்சம் லைட்டாக அதிகமாக இருந்துச்சு. இத்தனைக்கும் நாங்கள் சுத்தமாக போடவே இல்லை, மசாலா மட்டும் தான் போட்டோம். அந்தளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இது எல்லோரும் வந்து மறக்காத ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட். சைடிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அற்புதமான ஒரு டிஷ்ஷு. இது இந்த கூழ், கஞ்சி, இந்தமாரி நிறைய ஐட்டத்துக்கு அந்தளவுக்கு அருமையாக இருந்துச்சு. எல்லோரும் மறக்காத வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க.
மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வில்லேஜ் ரியாலிட்டி குக்கிங்கில் புது முறையாக வாழை கருவாடு ஃப்ரை பண்ணிக்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா நல்லா கைவி அது போய் என்னது ஒரு ஒம்பது கருவாடு பத்து கருவாடுலாம் வாங்கியாந்து செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டு. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் அதில் மட்டும் உப்பு மட்டும் போட்டுறாதீங்க, அதிலே இருக்குது உப்பு. சரி, நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி விட்ருங்க.